டே செவள வா, இங்கேயே கேற்றுவோம் இரும்பு செட்டி கடையில. வணக்கம் சாமிகளா, வாங்க வாங்க. சாமிலா கும்பிட்டாச்சா? வாங்க சாப்பிட்டு போலாம். நம்ம ஹோட்டல் தான் சூப்பரா இருக்கும்.
சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும் சாமி, அந்த கடை எங்க இருக்கு?
சாமி, எந்த கடையை கேக்குறீங்க?
அபாயா அம்பேகதர்.
ஒன்னும் புரியலையே சாமி.
யோ, உனக்கு அந்த கடை தெரியாதா?
யோ டவுசரு, வீட்டுக்கு போக்கி விடதத்த முடியா பஸ்ட், அதுக்குள்ள டாஸ்மா போற.
யோ, அது இல்லையா, அதை ஏன் இப்ப ஞாபகப்படுத்துற? 5 நம்பரு 6 நம்பரு எல்லாம் போட்டு குலுக்குவாங்கல்ல, அந்த கடையா?
அட பரதேசி, லாட்டரிய கேக்குறியாயா? அங்குட்டு தான் லைனா அடுக்கி வச்சிருக்காங்க போ.
சாமி சரணம்.
அடாடாடாடாடா, எப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க அண்ணன் பரப்பி போட்டுக்கிட்டு. அப்பனே ஐயப்பா, ஊர்ல மழை தண்ணி வெள்ளம், பசியும் பட்டினியுமா இருக்கும்பா. ரொம்பலாம் வேணாம்ப்பா, ஒரு 12 கோடி மட்டும். பாதியை நான் எடுத்துக்கிறேன், மீதியை மக்களுக்கு கொடுத்துக்கிறேன். அண்ணே, இது எப்படி அண்டால போட்டு குலுக்குவீங்களோ?
தம்பி, மிஷின்ல வச்சு போடுவோம்பா. எந்த நம்பர் நிக்குதோ அந்த நம்பருக்கு பிரைஸ்.
அண்ணே அண்ணே, போலீஸ் வரானே, புட்டிய முடுங்கண்ணே.
தம்பி பயப்படாதீங்க, இங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரிண்ணே, நமக்கு ஒரு டிக்கெட்டை தட்டி விடுங்க.
இந்தாப்பா.
டே மச்சா, பம்பர் லாட்டரி அடிசிருச்சுடா நமக்கு. அப்புறம் மாமி, பொட்டி வந்துருச்சு, பாதிய மக்களுக்கு கொடுத்துருவோமா?
என்னடா லூசு மாதிரி பேசுற, மண்டை குழம்பிருச்சா?
நீதானடா குடுக்குறேன்னு சொன்ன.
சும்மா சொல்றதே, இதுக்காண்டி உடனே கொடுத்துருவாங்களா?
தரமாட்டானா? அப்படியே ஆட்டையை கட்டிய போட்டுருவானோ?
கடவுள்கிட்டயே போய் சொல்லி ஏமாத்துறது ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு கிடையாது. நீ அந்த பணத்தாலே நாசமாத்தான் போக போற பாரு.
தம்பி, ஒருத்தர் ஏமாத்தணும்னா அவர் ஆசையை தூண்டணும். கடவுளோட ஆசை என்ன? மக்களை காப்பாத்துறது. அதான் அவரை வச்சு ஒரு போடு போட்டேன். நீலாம் சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது.
இரா முட்டமந்திருக்கிறேன்.
லைட்டா பொறாம, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
கெஞ்சி கெஞ்சி நான் கேட்க கொட்டி கொட்டி கொடுத்துருக்காரு. இவன் திட்டி திட்டி தூக்கிட்டு போலான்னு பாக்குறேன். ஹலோ, சொல்லுங்க, என்ன வேணும்?
ஹலோ மச்சான், லாட்டரி விழுந்துச்சாம்ல உங்களுக்கு? நமக்கு 1 கோடி ரூபாய் போட்டு விடுங்க. போட்டு விடலாட்டி உன் தங்கச்சி உங்க வீட்டுக்கு வந்துரும் பாத்துக்க.
தம்பி, இந்த அக்காவை மறந்துட்ட பாத்தியா? சூட்கேஸ்ல வச்சு பக்குவமா அனுப்பி விடுப்பா.
ஏண்டா டிக்கெட் விழுந்தோன இந்த மாமனல பார்க்க வந்திருக்கணும், நீ கமுக்கமா உட்கார்ந்திருக்க.
மாமா, அதெல்லாம் விழுகல மாமா. யார் மாமா உங்ககிட்ட சொன்னது?
உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா வெட்டிடுவேன்டா.
ஒழுங்கா 4 கோடி பண்டல் கட்டி அனுப்பிவிடு.
என்னடா கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறிய? யாரா அவங்ககிட்ட சொன்னது? ஒருவேளை முட்டையை வந்துருச்சு போனோம்.